திருப்பாவை பாடல் இருபத்தி மூன்று மாறி மலை முழிஞ்சில் மண்ணி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேறி மயிர்பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலேனி பூவைப்பூ வண்ணாவுன் கோயில் நின்றிங்கனே பூந்தருளிக் கோப்புடைய சீரிய சிங்கா சனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்த எம்பாவாய் பொருள் மழைக்காலத்தில் மலையில் உள்ள குகையில் உறங்கும் பெருமை மிக்க சிங்கம் விழிக்கிறது அதன் கண்களில் நெருப்பு பொறி பறக்கிறது நார்புறமும் நடமாடி பிடரி மயிரை சிலிர்த்து பெருமையுடன் நிமிர்ந்து கர்ஜனையுடன் வெளியே கிளம்புகிறது அதே போல காயாம்பூ நிறத்துடைய கண்ணனே நீயும் வீர நடைபோட்டு போட்டு உன் கோயிலிலிருந்து வெளியேறி இங்கே வந்து அருள் செய் வேலைப்பாடுகளை கொண்ட மிக சிறந்த சிம்மாசனத்தில் அமர்ந்து நாங்கள் எதற்காக இங்கே வந்தோம் என்பதை அறிந்து அந்த கோரிக்கைகளை பரிசீலனை செய்து நிறைவேற்றி அருள வேண்டுகிறோம் எதிரே இருப்பவன் கடவுள் என்பதற்காக வீட்டை கொடு பொருளை கொடு நகையை கொடு வாகனத்தை கொடு என நம் கோரிக்கைகளை ஆண்டவன் முன்னால் வைக்கக்கூடாது அவை நமக்கு அவை நமக்கு அமைய வேண்டும் என்ற விதி இருந்தால் நம் உழைப்பை பொறுத்து அவை இறைவனால் நமக்கு தரப்பட்டுவிடும் எனவே நியாயமான கோரிக்கைகளையே இறைவனிடம் சொல்ல வேண்டும் இதைத்தான் பெண்கள் நாங்கள் கேட்பது நியாயம் என தெரிந்தால் மட்டும் அதை கொடு என கேட்கிறார்கள் அவர்கள் கேட்டது என்ன அந்த கண்ணனையே கேட்டார்கள் அவனோடு கலந்து விட்டால் சோர் எதற்கு வாகனம் எதற்கு இதர வசதிகள் எதற்கு அதற்கெல்லாம் மேலான பேரின்பமல்லவா கிடைக்கும் அதனால் அவனையே கேட்டார்கள் பெண்கள் ஓம் நமோ நாராயணாய